ஹாய், வணக்கம் அனைவருக்கும். நெஞ்சார்ந்த வணக்கம் உங்களுக்கு. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வார்த்தையில் சொல்ல முடியாது. ஏன்னா என்னையும் மதித்து சில பேர் வந்து பார்த்து லைக் போடுறீங்க. அதுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இனிமேலும் கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. சப்போர்ட் கொடுத்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். நான் தனிமையில் தான் வாழ்ந்துகிட்ருக்கேன். நான் சொல்லிக்கிட்டு இருக்கலாம், தனிமையில் தான் வாழ்ந்துகிட்ருக்கேன். இப்போ வந்து லீவில் எங்கள் பொண்ணு வந்துட்டு போனாங்க, சின்ன பொண்ணு. பெரிய பொண்ணு வரமாட்டாங்க. அவங்க அம்மா எங்கள் அம்மாவே வளர்த்தி கல்யாணம் பண்ணல, அவங்க வரமாட்டாங்க. சின்ன பொண்ணு தான் வந்து பார்த்துட்டு போனாங்க. அதுவும் போன வருஷம் வரல, வேணான்ட்டேன். போன வருஷம் வரல, இந்த வருஷம் வந்தாங்க. பத்து நாள் இருந்தாங்க. அந்த குட்டி பையன் கூட நல்லா ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். சந்தோஷம் அப்படிங்கிறதுக்கு கொஞ்சம் பரவாயில்ல, ஓகே. அவங்க கூட ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருந்தேன். மற்ற எப்பவும் இருக்கிற கவலைகள் வேதனைகளாக இருந்துகிட்டு தான் இருந்துச்சு. போகிறப்ப நான் எதுவும் அழுகலை, இந்த ட்ரிப்பு அழுகலை, எதுவும் ஃபீல் பண்ணல. எங்கள் பொண்ணு அழுதா. அப்படி அழுகிறது வந்து அழுதரலாம், அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கணும். நான் அதுதான் கேட்குறேன். சும்மா அழுது அதில் அன்பை தெரிவிக்கிற மாதிரி எதுவும் எனக்கு ஒன்றும் பிரயோசனம் இல்லை. அழுது எனக்கு ஒரு சொல்யூஷன் காட்டணும். இல்லை அம்மா இங்கே தனியாக இருக்காங்க, நம்ம கொண்டு வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது வரணும். அவங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் மெச்சூரிட்டி வரல. ஏன்னா உடல் ரீதியாக நான் வந்து ரொம்ப வேதனைப்படுறேன். ரொம்ப ரொம்ப முடியாத கட்டணையில் காலையிலேருந்து தூங்கிட்டே இருந்தேனுங்க. அவ்வளோ உடம்பு வலி, சமைக்கவே இல்லை. இப்போ தான் குழம்பு வச்சேன், கத்திரிக்காயும் போட்டு. இனிமேல் தோசை, கோதுமை தோசை ஏதாவது ஊற்றணும். ஏன்னா அரிசி சாப்பாடாக சாப்பிட்டு சாப்பிட்டு சுகர் எக்கச்சக்கமாக ஏறிடுச்சு. அந்த அதனால தான் அந்த எஃபெக்ட் வலி வருது. இன்னொன்று நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு பொண்ணாக இருக்கட்டும், இல்லை வேற ஒருத்தராக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சரி, நம்ம வந்து அவங்கக்கிட்ட அன்பை எதிர்பார்க்கக்கூடாது. நம்ம அன்பு வைக்கக்கூடாது. மெ மெயின் அவங்க மேலே அன்பு வச்சோம்னா அது விலகி போகிறப்ப அதனுடைய வலி கொஞ்சம் நஞ்சமில்லை, தாங்க முடியாது. அவ்வளோ வலி வலிக்கும். பரவாயில்ல, போனதுக்கப்புறம் நான் எப்பவும் போல் மைண்டை மாற்றிக்கிட்டேன். ஏன்னா சைக்காலஜி டேப்லெட் போட்டதே எங்கள் பொண்ணுக்கு பொண்ணை மறக்கிறதுக்காகவே தான் போட்டது, வேறு எதுக்கு எந்த காரணமும் இல்லை. அவளை எவ்வளோ தூரம் பார்த்து மறக்க முடியல. ரொம்ப சண்டை போடுவேன் அவகிட்ட. டெய்லி ஃபோன் பண்ணி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் பயங்கர சண்டை போடுவேன். ஃபோன் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அடுத்த செகண்டே ஃபோன் பண்ணி பயங்கரமாக திட்டுவேன். என்னென்னலான்னு இல்லை, ஏதோ எனக்கு ஆதங்கம் எப்படிலாம் இருக்குதோ அதை அதை வச்சு திட்டுவேன்.
அந்த இதில் வந்து கொஞ்சம் அப்படியே விரிசல் வந்து இந்த மாத்திரை போட்டதுனால கொஞ்சம் க கண்ட்ரோல் ஆகிடுச்சு எனக்கு. வந்து மாத்திரை போட்டதுக்கப்புறம் அவளை மறந்துட்டேன் கொஞ்சம். நார்மலாக வரும், நார்மலாக நம்ம பொண்ணை கட்டி கொடுத்துட்டோம், அங்கே இருக்காங்க அவ்வளோ, அந்த மாதிரி தான் மைண்ட் இருக்குது இப்போ எனக்கு. வந்துட்டு போனதையும் கூட அந்த ஃபீலிங்ஸ் வரல எனக்கு. விட்டுட்டு தனியாக போயிட்டாலே அப்படிங்கிற ஃபீலிங்ஸ் வரல. ஏன் அப்படின்னா அந்த சைக்காலஜி டேப்லெட் போட்டதுனால எனக்கு அந்த எஃபெக்ட் எதுவும் தெரிஞ்சிக்கல. பஸ் ஏற்றி விட்டேன். பஸ்ஸில் போய் எல்லாம் லக்கேஜெல்லாம் வச்சு கரெக்டாக வச்சுட்டு வந்தேன். அவள் தான் கொஞ்சம் அழுதுகிட்டு இருந்தா அப்படி எங்கள் பொண்ணு. குட்டி பையன் அவனுக்கு என்ன தெரியும், சின்ன பையன் அவன் ஏதோ மொத்தம் கித்தம் வச்சுக்கிட்டு இருந்தான், அவனுக்கு என்ன தெரியுது. அவ்வளோ போயிட்டாங்க, நார்மலாகிடுச்சு. இன்றைக்கி என்ன ஆச்சு அப்படின்னா எனக்கு ரொம்ப மனசு உளைச்சலாகவே இருந்துச்சு. என்னடா வாழ்க்கை, என்ன எப்போ பார்த்தாலும் நம்ம தனியாக இப்படித்தான் இருக்கணுமா, வேறு வழி இல்லையா அப்படின்னு தோணிக்கிட்டு இருந்துச்சு. அப்புறம் இப்போ தான் எந்திரிச்சு கொஞ்சம் இன்னும் வீடெல்லாம் எதுவுமே க்ளீன் பண்ணாமல் அப்படியே கிடக்குது. எல்லாம் ஒரு டைமுங்க, வேறு ஒன்றும் இல்லை. நம்ம எப்படி எப்படிலாம் நினைக்கிறோமோ அது மாதிரி நடக்கவே நடக்காது. நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு தகுந்த மாதிரி எப்பவும் நடக்காது. அதை நம்ம வந்து ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கக்கூடாது. அந்த மாதிரி தான் போகுது வாழ்க்கை. நம்ம ஏதோ கடவுள் ஒரு கொடுக்குறாரா அதை திருப்தியாக நம்ம நினச்சிட்டு வாழ்ந்துட்டு போகிறது தான் கண்டிப்பாக அதுதான் நமக்கு நல்லது. அடுத்ததுக்குள்ள எதுக்குமே ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டோம்னா அது கிடைக்காம போகலாம். கிடைக்காம போகிற பட்சத்தில் நமக்கு மனசு வந்து ரொம்ப வலிக்கும். அதனால எதையும் நம்ம அதை பற்றி நினச்சிக்க வேண்டாம். நமக்கு கடவுள் கெட்டதை கொடுத்தாலும் சரி நல்லதை கொடுத்தாலும் சரி அதை ஏற்றுக்கிட்டு வாழ்கிற மனநிலை வந்தால் தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும். எனக்கு அந்த பக்குவம் வந்துருச்சு. அது இந்த சைக்காலஜி டேபிள் போட்டதுனால அந்த பக்குவம் யார் இருந்தாலும் இல்லாட்டி நம்ம வாழ்க்கை எப்படியோ போகுது. ஒரு நேரம் குடிக்கிறோம், ஒரு நேரம் குடிக்காமல் போடுறோம், அது எப்படியோ போய்கிட்டு இருக்குது. பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.